அனைவருக்கும் வணக்கம். நீதியை நிலை நாட்டிய சிலம்பு நாடகம்.
அரசரிடம் நீதி கேட்டு வந்துள்ளேன்.
அரசே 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 அரசே, நம் அரண்மனை வாயில்முன் அழுத கண்ணீர் தலை விரித்த கோலத்துடன் ஒரு பெண் வந்திருக்கிறார்.
அப்படியா? அந்த பெண்ணிற்கு என்ன துயரமா கேட்டாயா?
கேட்டேன் மன்னா. அதை உங்களிடம்தான் கூற வேண்டும் என்று சொல்கிறாள். அவள் உன்னிடம் நீதி கேட்டு வந்திருக்குமாறு கூறுகிறாள்.
என்னது, நீதி கேட்டு வந்திருக்கிறாளா? சரி, அந்த பெண்ணை உள்ளே அனுப்பு. இளங்கோடி போன்ற பெண்ணே, அழுத கண்களோடு என்னை காண வந்த காரணம் என்ன? நீ யார்? உனக்கு என்ன வேண்டும்?
ஆராய்ந்து நீதி வழங்கிய மன்னனே, என்னையா யார் என்று கேட்கிறாய்? சொல்கிறேன் கேள். உலகம் வியக்கும் வண்ணம் ஒரு புறாவுக்காக தன் உடலையே தந்த சிபி மன்னனை பற்றி அறிவாயா? பார் போற்றும் பசுவை மக்கள் தெய்வமென வணங்க அதன் கன்றை தேக்காலிட்டு கொன்ற தன் மகனையும் அதே தேக்காலிட்டு கொன்றானே மனுநீதி சோழன், அவனை பற்றியும் அறிவாயா?
பெண்ணே, நான் கேட்ட வினாவுக்கு நீ இன்னும் விடை கூறவில்லை. அதை விட்டுவிட்டு வேற எதையோ கூறிக்கொண்டிருக்கிறாயே.
இழப்பின் அருமை தெரியாத மன்னனே, என் நிலை அறியாமல் தானே இப்படியெல்லாம் கூறுகிறாய். நான் இதுவரை கூறிய பெருமிக்க சோழ நகரம் அந்த புகார் நகரமே எனது ஊர். அவ்வூரில் பயிரில்லா சிறப்பினுடைய புகழ் மிக்க மாசாத்துவான் மகனாகிய கோவலன் என்பவனின் மனைவி நான்.
ஓ, இப்போது புரிகிறது. அந்த கோவலனின் மனைவியா நீ?
போதும் மன்னா, போதும். என் கணவனை இகழ்வதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? ஊருக்கு வந்து என் கால் சிலம்பை விற்க வந்த என் கணவனை அநியாயமாக கொன்று விட்டாயே, நீ செய்தது தகுமா?
பெண்ணே, போதும், நிறுத்து. கள்வனை கொல்வது கொடுங்கோல் அன்று, அஃது ஏற்புடையதே. அஃது அறநெறியும் ஆகும். இதை அனைவருமே அறிவார்களே, உனக்கு தெரியாதா என்ன?
அறநெறி தவறிய மன்னனே, என் நிலை அறியாமல் தானே இப்படியெல்லாம் பேசுகிறாய். நான் இதுவரை கூறிய பெருமை மிக்க சோழ மன்னக
வாழ்ந்த நகரமே.
தவறிழைத்தவர்களை தண்டித்தல் தகுதியுடைய மன்னனுக்குரியதாகும் என்பதை நானும் அறிவேன். ஆனால் நீ கூறுவது போல என் கணவன் கள்வன் அல்ல. அவனிடம் இருந்த சிலம்பும் அரசிற்குரிய சிலம்பன்று. அதன் இணை சிலம்பு இதோ என்னிடம் உள்ளது. என் கால் சிலம்பு மாணிக்க கற்களால் ஆனது.
பெண்ணே, நீ கூறுவது உண்மையா? உண்மையாயின் அரசியின் சிலம்பு முத்து பரற்களால் ஆனது. யா ஆன்றோர் நிறைந்த இந்த அவைதனிலே உண்மையை உணர்த்துகிறேன். யாரெங்கே? கோவலனிடமிருந்து பெற்ற சிலம்பை கொண்டு வாருங்கள்.
கோல்
பெண்ணே, இதோ உன் கணவனிடமிருந்து கைப்பற்றிய சிலம்பு.
நீதி தவறாதவன் உன்னை கூறிக்கொள்ளும் மன்னனே, ஒரு தவறும் செய்யாத என் கணவனை அநியாயமாக கொன்றது உன் அறநெறிக்கு இழுக்கு என்று இதோ மெய்ப்பிக்கிறேன். இங்கே பார்.
ஆ, தவறிழைத்து விட்டேனே. பிறர் சொல் கேட்டு பெரும்பிழை செய்தேனே. யானோ அரசன், யானோ கள்வன், யானோ அரசன்.